லோக்சபா தேர்தல் பணிக்குழுவில் அதிமுக சார்பில் பொறுப்பு எதுவும் வழங்கப்படாததற்கு அதிமுக எம்பி மைத்ரேயன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். லோக்சபா தேர்தலில் வெவ்வேறு பணிகளை செய்வதற்காக 3 புதிய குழுக்களை அதிமுக கட்சி உருவாக்கியிருக்கிறது. K P Munusamy, R Vaithilingam, P Thangamani, SP Velumani, JCD Prabhakar, C Ponnaiyan, Natham Viswanathan, Jayakumar, C V Shanmugam, Semmalai, Ravi Fernand, Manoj Pandian, Thambidurai உள்ளிட்ட பலருக்கு இதில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த குழுவில் தனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது குறித்து அதிமுக எம்பி மைத்ரேயன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இணையத்தில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 2009 விரைவில் நடைபெற உள்ளது. தேர்தலை எதிர்கொள்ள கழகம் தொகுதி பங்கீட்டு குழு, தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு, தேர்தல் பிரச்சார பணிகளை முறைப்படுத்தும் குழு என்ற 3 குழுக்களை கடந்த 23/1/2009 அன்று அறிவித்துள்ளது. 3 குழுக்களிலும் நான் இடம்பெறவில்லை. ஒருவரை குழுவில் சேர்ப்பதும் சேர்க்காமல் இருப்பதும் கட்சி தலைமையின் விருப்பம், உரிமை. கழகத்தில் நான் 1999 இணைந்த பிறகு நடைபெற்ற 2001, 2006, 2011 சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள் மற்றும் 2004, 2009, 2014 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல்கள் அனைத்திலும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவிலும் 2011 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தொகுதி பங்கீட்டு குழுவிலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை சேர்த்து இருந்தார். 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது நடைபெற்ற சுவையான சம்பவத்தினை இந்த பதிவில் எழுத விரும்புகிறேன். 2009ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கை வித்தியாசமான முறையில் தயாரிக்கப்பட்டிருந்தது. மாநில தேசிய பிரச்சனைகளை ஒரு தேசிய கண்ணோட்டத்தோடு அணுகி வளமான இந்தியாவிற்கு செயல் திட்டம் and agenda for a better India என்ற தலைப்பில் அந்த தேர்தல் அறிக்கை தயாரானது. அம்மா அவர்கள் 2009 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிக்கையை போயஸ் தோட்டத்தில் வெளியிட்டார். அத்தோடு வித்தியாசமான கோணத்தில் இந்த தேர்தல் அறிக்கையை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று அம்மா அவர்கள் திட்டமிட்டார். அனைத்து பத்திரிகை நிருபர்கள் மற்றும் தொலைக்காட்சி செய்தியாளர்களுக்கான சந்திப்பு டி நகர் பாண்டிபஜார் அருகே ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் அன்றைய கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் டாக்டர் வெங்கடேஷ் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. தேர்தல் அறிக்கையின் விவரங்களை ஸ்லைடுகள் மூலம் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாக விளக்க வேண்டும். ஜெயா டிவியின் செய்தி ஆசிரியர் திரு சுனில் செய்யலாம் என்று அம்மா அவர்களிடம் கூறிய போது, இதை மைத்ரேயன் செய்யட்டும், அதுதான் சரியாக இருக்கும் என்று அம்மா உத்தரவிட்டார். நிகழ்ச்சிக்கு சில மணி நேரத்திற்கு முன்பு எனக்கு தெரிவிக்கப்பட்டது. நானும் 1 மணிக்கு மேலாக தேர்தல் அறிக்கையின் சாராம்சங்களை விளக்கி எடுத்துரைத்தேன். நான் அறிந்தவரை ஒரு அரசியல் கட்சி தனது தேர்தல் அறிக்கையை ஸ்லைடுகள் மூலம் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் செய்தது அதுதான் முதல் தடவை. அடுத்த நாள் காலை அம்மா அவர்கள் கொடநாடு புறப்பட்டு சென்றார். பழைய விமானத்தில் கழகத்தின் தலைவர்கள் நின்று அம்மா அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார்கள். நானும் தெரிவித்தேன். புன்னகையோடு அம்மா அவர்களும் ஏற்றுக்கொண்ட பிறகு அம்மாவின் கார் விமான நிலைய நுழைவாயில் நோக்கி செல்கிறது. 2 அடி நகர்ந்ததும் காரை நிறுத்தி கண்ணாடியை இறக்கி என்னை கூப்பிட்டார். மைத்ரேயன், நேற்று நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள் என்று சொன்னார்கள். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் என்று வாழ்த்திவிட்டு விமானம் நோக்கி சென்றார்கள். இதைவிட எனக்கு வேறென்ன பாராட்டு பத்திரம் வேண்டும் என்று மைத்ரேயன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார்.